அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். முல்லை பெரியாறு அணையின் கண்ணீர் கதை. முல்லை பெரியாறு அணை கேரள மாநிலம் இடுக்கியில் அமைந்துள்ளது. இந்த அணையிலிருந்து தேக்கப்படும் தண்ணீர் தமிழகத்தின் பல பகுதிகளை பசுமையாக்கி வருகிறது. குறிப்பாக தேனி, மதுரை, திண்டுக்கல்லின் சில பகுதிகள், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்ட மக்களுக்கு குடிநீருக்காகவும் விவசாயத்திற்காகவும் பயன்பட்டு வருகிறது. ஐந்து மாவட்ட மக்களின் தண்ணீர் மற்றும் விவசாய தேவையை பூர்த்தி செய்யும் முல்லை பெரியாறு அணை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டது. ஆனால் இந்த அணை கேரள அரசின் எல்லைக்குள் இருப்பதால் அவ்வப்பொழுது கேரள அரசு இந்த அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்டப்போகிறோம் என்று அணையின் மொத்த நீர் மட்டமான நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்காமல் நூற்றி முப்பத்தாறு அடியாக குறைத்து வருகிறது. இதனால் தமிழகம் பலமுறை நீதிமன்றம் சென்றாலும் கூட ஒவ்வொரு மழைக்காலத்திலும் கேரள அரசு தொடர்ந்து இதையே செய்து வருகிறது. தற்பொழுதும் முல்லை பெரியாறு அணையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை தேக்க முடியாது என்றும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்திடம் முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்டிக்கொள்ள அனுமதி வழங்க வேண்டும் என்றும் கேரள அரசு மனு செய்துள்ளது. நேற்று இந்த மனுவை தேசிய பசுமை தீர்ப்பாயம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இதனால் தமிழகத்தில் உள்ள விவசாயிகள், பொதுமக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் என அனைவரும் கேரள அரசிற்கு கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். ஏன் ஒரு மாநிலமே இந்த அணைக்காக போராடுகிறது என்று நாம் காணலாம். முல்லை பெரியாறு அணை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முல்லை பெரியாறு அணை கட்டிக்கொள்வதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி முல்லை பெரியாறு அணை கேரள மாநிலத்தின் இடுக்கி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வீணாக கடலில் சென்று சேரும் உபரி நீரை வறட்சி மிகுந்த கிழக்கு பகுதிக்கு மாற்றிவிடும் திட்டம் ஆங்கில அரசால் முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி ஏழாம் ஆண்டு ஜார்ஜ் போரிஸ் என்ற ஆங்கில உயர் அதிகாரி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை காலத்தில் அதிக அளவு மழை பெய்து அது மேற்கு நோக்கி பாய்ந்து மிக குறுகிய தூரத்திலேயே அரபிக்கடலில் கலந்து விடுகிறது. இது மக்களுக்கு பயன்படாமல் சென்று விடுகிறது. அதே சமயத்தில் அந்த நீரை கிழக்கு நோக்கி திருப்பிவிட்டால் வறட்சி மிகுந்த பகுதிகளில் மக்கள் தங்களது விவசாய தேவைக்காகவும் குடிநீருக்காகவும் பயன்படுத்தி கொள்வார்கள் என்று அறிவித்தார். ஆனால் இதை கால்டுவெல் அவர்கள் ஏற்கவில்லை. இதற்கு செலவு அதிகமாகும், இது சாத்தியம் இல்லை என்றும் கூறிவிட்டார்கள். எனவே இந்த திட்டம் அப்பொழுது கைவிடப்பட்டது. இதன் பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேஜர் ரைவ்ஸ் என்பவர் ஒரு ஆய்வை மேற்கொண்டு ஆண்டுதோறும் கடலில் பதினேழு புள்ளி ஐந்து டிஎம்சிக்கு மேல் தண்ணீர் சென்று சேர்கிறது. இதனை பயன்படுத்த நாம் மேற்கு நோக்கி பாயும் பகுதியில் ஒரு அணையை கட்டி அந்த தண்ணீரை கிழக்கு நோக்கி திருப்பலாம் என்ற திட்டத்தை முன்வைத்தார். இதற்கு பதினேழரை லட்சம் செலவாகும் என்றும் தனது புள்ளி விவரங்களை பிரிட்டிஷ் அரசிற்கு சமர்ப்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பஞ்சம் ஏற்படவே இந்த திட்டம் கைவிடப்பட்டது. இதன் பின்பு மீண்டும் அணை கட்டும் திட்டத்தை பென்னிகுயிக் அவர்களிடம் ஒப்படைத்தது ஆங்கில அரசு. பென்னிகுயிக் அவர்களும் இந்த பகுதியை பார்வையிட்டுவிட்டு அணை கட்ட பல நடவடிக்கைகளை முன்னெடுத்தார். இதில் ஒரு பிரச்சனை எழுந்தது. இடுக்கி மாவட்டம் அப்பொழுது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. எனவே திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது முதலில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஏற்க மறுத்துவிட்டது. தொடர் பேச்சுவார்த்தைக்கு பின்பு இதனை ஏற்றுக்கொண்ட திருவிதாங்கூர் சமஸ்தானம் ஆண்டொன்றுக்கு நாற்பதாயிரம் குத்தகை வீதமாக எட்டாயிரம் ஏக்கர் பரப்பளவை ஆங்கில அரசிற்கு கொடுக்க ஒப்புக்கொண்டது. அது மட்டும் அல்லாமல் அணை கட்டும் செலவை பிரிட்டிஷ் அரசே ஏற்றுக்கொள்ள வேண்டும், அணையில் மீன் பிடிக்கும் உரிமை, குவாரிகளை பராமரிக்கும் உரிமை, போக்குவரத்து போன்றவற்றை நாங்களே வைத்துக் கொள்வோம், அணையை பராமரிப்பது மட்டுமே நீங்கள் என்று ஒப்பந்தம் போடப்பட்டது. இது மட்டும் அல்லாமல் இந்த அணை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஆண்டுகள் செயல்படும் என்றும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர் ஆங்கில அரசின் உயர் அதிகாரியாக இருந்த ஜே சி கன்னிங்ஸ்டன் மற்றும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் திவான் வி ராம் போன்றோர்களே ஆவார்கள். அணை கட்ட ஒப்பந்தம் போடப்பட்ட பின்பு இங்கு அணை கட்டும் பணி தொடங்கியது. சுற்றுப்புறத்திலிருந்து அணை கட்ட போதுமான பொருட்களை கொண்டு சென்றபோது அப்பொழுது அணை கட்டவும் தொடங்கினார் பென்னிகுயிக் அவர்கள். அணை கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கும் பொழுதே பெரிய மழை பெய்ததால் கட்டப்பட்ட அணை மற்றும் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் என அனைத்தும் அடித்துச் சென்றது. இதனால் அணை கட்டும் பணி நிறுத்தப்பட்டது. ஏற்கனவே செலவு செய்ததும் பயன்படாமல் போனது என்பதனால் ஆங்கில அரசும் மேற்கொண்டு இந்த அணையை கட்டலாமா அல்லது நிறுத்திவிடலாமா என யோசித்து கொண்டிருந்தது. போதுமான நிதி இல்லை என்றும் கூறிவிட்டது. தான் முன்னெடுத்த பணியை முடிக்காமல் விடக்கூடாது என்பதனால் பென்னிகுயிக் அவர்கள் தனது நாட்டிற்கு திரும்பிச் சென்று தனது சொத்துக்களை விற்று மீண்டும் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தமிழகம் திரும்பினார். தமிழகம் திரும்பிய பென்னிகுயிக் அவர்கள் முன்பை விட வலிமையான ஒரு அணையை அதே இடத்தில் கட்டினார். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து மேற்கு நோக்கி ஓடும் தண்ணீரை தடுக்க ஒரு அணை கட்டப்பட்டது. இதுவே முல்லை பெரியாறு அணை. இவ்வாறு கட்டப்பட்ட அணையில் தேக்கப்பட்ட தண்ணீரை பேபி அணைக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு ஒரு சிறிய அணை கட்டப்பட்டது. இந்த பகுதியிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீரை கொண்டு வருவதற்காக மலைகளை குடைந்து பெரிய குழாய்களின் மூலம் தேனி மாவட்டத்தின் வைகை அணைக்கு கொண்டு வந்தார்கள். இவ்வாறு மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வீணாகக்கூடிய தண்ணீரை தேக்க புதிய அணையை கட்டி கொடுத்தார் பென்னிகுயிக் அவர்கள். இவர் இதற்காக தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்றார். எனவேதான் இன்றளவும் மதுரை பகுதியில் பென்னி குயிக்கின் பெயரை வைத்து கொண்ட குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இவரது சேவையை பாராட்டித்தான் தமிழக அரசும் தேனி மாவட்டத்தில் பென்னிகுயிக் அவர்களுக்கு நினைவு மண்டபத்தையும் எழுப்பியுள்ளது. இவ்வாறு தமிழக மக்களின் தாகம் தீர்க்க உருவாக்கப்பட்ட முல்லை பெரியாறு அணைக்கு சிக்கல் வந்தது கேரள அரசின் மூலமாக. முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மலையாள மனோரமா என்ற கேரள பத்திரிகையானது அணையில் கசிவு இருப்பதாக ஒரு செய்தியை பதிவிட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்து போராட்டத்தில் ஈடுபட தொடங்கினார்கள். எனவே அணையின் மொத்த நீர்மட்டமான நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி நீரை தேக்காமல் நூற்றி முப்பத்தாறு அடியாக நீரை குறைத்தது கேரள அரசு. இதனை அப்பொழுதிருந்த தமிழக அரசுகள் பெரிதுபடுத்தவில்லை என்றாலும் மீண்டும் விவசாயிகளினுடைய போராட்டத்தால் அணையை வலுப்படுத்த தமிழக அரசு முயற்சித்தது. ஆனால் கேரள அரசு இதை தடுத்தது. சட்ட நடவடிக்கையின் மூலம் மீண்டும் தமிழக அரசு அணையை புனரமைத்தது. புனரமைக்கப்பட்ட அணை வலுவாக இருந்தாலும் கூட மீண்டும் கேரள அரசு அதில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீரை தேக்க தொடர்ந்து மறுத்து வந்தது. இதனால் நீதிமன்றம் சென்றது தமிழக அரசு. நீதிமன்றம் ஒரு வல்லுநர் குழுவை அணைக்கு அனுப்பியது பரிசோதனை செய்ய. வல்லுநர் குழுவும் அணையை பரிசோதனை செய்துவிட்டு அணை வலுவாக உள்ளது என தனது அறிக்கையை சமர்ப்பித்தது. இருப்பினும் கூட கேரள அரசு அதனை ஏற்க மறுத்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி கேரள சட்டமன்றத்தில் நூற்றி முப்பத்தி ஆறு அடி மட்டுமே நீரை தேக்க முடியும் என்ற ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தது.
இதை தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றது. உச்ச நீதிமன்றமும் இந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டு கேரள அரசின் சட்டம் இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது என்று மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தீர்ப்பளித்தது. அது மட்டும் அல்லாமல் அணையின் நீரை நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்தி கொள்ளலாம் என்றும் உத்தரவிட்டது. ஆனால் கேரள அரசு தொடர்ந்து மறுத்து வந்தது. அதே ஆண்டில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் பெய்த மழையில் நாலு புள்ளி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலில் கலந்ததாக கேரள பத்திரிகைகளே செய்தியை வெளியிட்டு இருந்தது. நீண்ட போராட்டத்திற்கு பின்பு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு இணங்க இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி கொள்ள தமிழக அரசும் கேரள அரசும் ஒப்புக்கொண்டது. இது ஒருபுறம் இருந்தாலும் கேரள அரசு அவ்வப்பொழுது அணை பழுதடைந்து விட்டது, எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும், அவ்வாறு இடிந்தால் இடுக்கி மாவட்டத்தின் பல கிராமங்கள் மக்கள் இறந்து போவார்கள், எனவே அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்ட வேண்டும் என்று தொடர்ந்து பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தேசிய பசுமை தீர்ப்பாயத்திடமும் சென்றுள்ளது. இதனை தேசிய பசுமை தீர்ப்பாயம் விசாரணைக்கும் எடுத்துக்கொண்டது. தமிழக அரசு இதனை தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. நன்றி.